astroved Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரகால பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் கோச்சாரத்தில் இப்போ சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு அவர் ஏழரை சனி, அதுலேயும் விரைய சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கார். இருந்தால் கூட அவர் இங்கே வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி போவதுன்னு அர்த்தம். சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு பின்னோக்கி போகலை, 12ஆம் இடத்தை விட்டு. அவர் இருக்கிற ராசியிலே கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பின்னாடி வர்றார். அவர் இந்த காலகட்டங்களில் சதயம், பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுறார். சதயம்னா ராகு. அந்த ராகு தான் உங்களுடைய மீன ராசிக்கு கோச்சாரத்தில் உங்கள் ராசியில் இருக்கார். பூரட்டாதினா குரு, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்திங்கன்னா ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 136 நாட்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். இந்த வக்கரமான காலங்களில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அவர் என்ன பலன்களை செய்வார் அல்லது செய்ய காத்துட்ருக்கார் இந்த 136 நாட்களில் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல உங்கள் ராசிக்கே அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறார். எப்பயுமே 12ஆம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் முதல்ல முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா விரயம். ஸோ இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நமக்கு விரயமாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் யாரெல்லாம் பொருளாதாரம் நல்லா இருக்கோ நீங்கள் எதுலையாவது உள்ள முதலீடு பண்ணுங்கள். பொருளாதாரம் நல்லா இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள் அல்லது விரயங்கள் இது இருக்குது. இது இந்த வக்கரமான காலத்தில் விரயமா அப்படின்னா சுமாரான பலன் தான். ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் 12ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்துல பார்ப்பார். எப்பயுமே ஒரு விதி தெரிஞ்சுக்குங்க, ஒரே கிரகம் நன்மையை மட்டுமே செய்கிறதில்ல, தீமையும் செய்கிறதில்ல. நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக தான் எல்லா கிரகமும் செய்யும். அப்படி பார்க்கிற போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மை செய்வார் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். நீங்கள் ஃபர்தராக நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது பிஹெச்டி பண்ண நினைக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கொடுப்பார். இதெல்லாம் நான் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இதை அவர் இந்த வக்கரமான காலத்தில் செய்வார். அடுத்தபடியாக நீங்கள் யாரெல்லாம் நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஒரு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு வருமானு தெரியல, லேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
இல்லாமல் நான் வந்து அதர் ஸ்டேட் போகணுன்னு நினைக்கிறேன், அதர் கண்ட்ரி மூவ் ஆகணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட இங்கே சனி பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம், சம்பாத்தியங்கள். நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்கும். வருமானங்கள் நிறையாக இருந்தால் நான் சொன்னதை முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா சின்ன சின்ன தேவையற்ற செலவினங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஒரு பக்கம் ஆறாம் இடம் வெற்றி, இன்னொரு பக்கம் ஆறாம் இடம் கடன், நோய். ஆக இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு நோயுடைய தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். அது இல்லாமல் கடன் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த காலத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வேலை வாய்ப்பில் இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதில் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. வேலை இருக்கா, கண்டிப்பாக உங்களுடைய உடல் சார்ந்த, உழைப்பு சார்ந்த, மூளை சார்ந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கேன், சும்மா இருக்கேன், ஐடியலாக இருக்கேன், நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு அமையுமானா இந்த வக்கரமான காலங்களில் உங்களுக்கு ஜாப் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜாப்பில், உங்களுடைய கரியரில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் வேலையில் நான் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, பெனிஃபிட்டோ அல்லது வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எனக்கு பெரிய லெவலில் ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுடைய வேலைக்கு, உங்களுடைய படிப்புக்கு தந்த வேலை, வேலைக்கு தந்த சம்பளம், இது அத்தனையுமே சனி வக்ரமான காலத்தில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். இந்த காலத்தில் அவசர அவசியம் இருந்தனாலே கடன் வாங்காதீங்க. தேவையில்லாமல் கடன் பின்னாடி பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா ஒரு பக்கம் எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய எதிரிகளால் தொல்லைகள் கூடிக்கிட்டு தான் இருக்கும். நேரடியான மறைமுகமான எனிமீஸ் உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க விஷயத்தில் நீங்கள் கவனம். ஸோ இந்த காலத்தில் நல்ல ஒரு வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வேலையாட்கள் கிடைப்பாங்க. இந்த ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வக்கரமான காலங்களில் சாதகமான விஷயங்கள். இந்த காலங்களில் உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு. நீங்கள் ஏதாவது டிவோர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும்.
நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. அது இல்லாமல் நான் வேறு கம்பெனி மாறணும், ஒரு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் பெரிய பிரச்சனை இருக்குது, ஸ்ட்ரகிள் இருக்குது, எனக்கு கிடைக்குமாலாம் நினைக்காதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமாக வேலை செய்யும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த காலத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமார். ஒருவேளை அந்த பிஸ்னஸில் நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்போட சேர்ந்து தொழில் பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த காலங்களில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஜேர்னி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு மகசூல் இருக்குது. மற்றபடி உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு சேல்ஸ் இருக்கிற அளவுக்கு ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்க, கலைகள் 64 கலைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, அந்தஸ்து இருக்குது. பட் வருமானங்கள் சுமாராக தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல்லாம் விட்டு விட்டு நடக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு கஸ்டமர் இருக்குது, கிளைண்ட் இருக்கிறாங்க, அவங்க அடிக்கடி வருவாங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவர்களாக நற்பலன்கள் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு சாதக பாதகமான பலன்களாக இந்த காலகட்டங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த காலங்களில், வக்ரமான காலங்களில் மீன ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ஸோ நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். பெருசாக விட்டதை பிடிக்கணும்னு ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே நார்மல் தான். உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷத்தை சனி பகவான் உங்களுக்கு இந்த காலத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தான் அந்த மகிழ்ச்சியை என்டர்டெயின்மெண்ட்டு பெரிய லெவலில் பண்ணணும். யாரெல்லாம் பெரிய லெவலில் குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த காலங்களில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் பிரச்சனை ரெண்டும் கலந்து சனி பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கு இருக்கார். இந்த வக்கரமான காலங்கள் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் குறிப்பாக நரசிம்மரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளும் குறையும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.